பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அல் பக்ரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இரநூத்தி முப்பத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டாவது ஆயத்திலிருந்து இன்னும் அவர்களுடைய நபி அவர்களை நோக்கி அவருடைய அரசுரிமைக்கு அறிகுறியாவது, உங்கள் இறைவனிடமிருந்து வானவர்கள் சுமந்து வண்ணமாக ஒரு பேழை திண்ணமாக உங்களிடம் வரும். அதில் உங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதும் மூசாவின் சந்ததிகள் மற்றும் ஹாரூனுடைய சந்ததிகள் விட்டு சென்றதில் மீதமுள்ளதும் இருக்கும். நீங்கள் உண்மை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அதில் ஒரு அத்தாட்சி உண்டு என்றும் கூறினார்கள். பின்னர் தாலூத் படைகளை திரட்டி கொண்டு புறப்பட்ட பொழுது அவர் தன் இராணுவத்தை நோக்கி, நிச்சயமாக நீங்கள் செல்லும் வழியில் அல்லாஹ் ஓர் ஆற்றை கொண்டு உங்களை சோதிப்பான். உங்களில் எவர் அதிலிருந்து தனது கை கொண்டு ஒரு உள்ளங்கை அளவு நீரை விட அதிகமாக குடிக்கவில்லையோ அவர்தான் என்னை சார்ந்தவர். எவர் அதிலிருந்து அதற்கு அதிகமாக குடிக்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என கூறினார். ஆனால் ஆற்றை கடக்கவே அவர்களில் சிலரை தவிர பெரும்பாலானோர் அதிலிருந்து அதிகமாக குடித்து விட்டார்கள். பின்னர் அவர் தம்முடன் இருந்து நம்பிக்கையாளருடன் அதை கடந்து சென்ற பொழுது அதிகமாக குடித்த அவர்கள் ஜாலூத்துடனும் அவனுடைய இராணுவத்துடனும் இன்றும் போர் புரிய எங்களுக்கு சக்தி இல்லை என்று கூறி விலகிவிட்டார்கள். ஆனால் அவர்களில் எவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்வை சந்திப்போம் என உறுதி கொண்டிருந்தார்களோ அவர்கள் மற்றவர்களை நோக்கி, எவ்வளவோ பெரும் கூட்டத்தினரை எத்தனையோ சிறும் கூட்டத்தினர் அல்லாஹ் உதவியை கொண்டு வெற்றி பெற்று இருக்கிறார்கள், அல்லாஹ் பொறுமையாளருடன் இருக்கிறான் என்று கூறினார்கள். பாருங்க, இது ஒரு முக்கியமான ஆயத்து இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது. கம்மின் ஃபிஅத்தின் கலீலத்தின் கலபத் ஃபிஅத்தன் கசீரத்தன் பி இத்னில்லா. அல்லாஹ்வுடைய அனுமதியோடு எத்தனையோ சிறு கூட்டம் பெருங்கூட்டத்தை வென்றுச்சு. இது சஹாபாக்களுக்கு பொருந்தும். சஹாபாக்கள் மூவாயிரம் பேர் முத முத ரோம் எதுக்குறாங்க. எத்தனை லட்சம்? ஒன்றரை லட்சம் படையை எதுக்குறாங்க. வரலாறு என்ன தெரியுங்களா? அதில் போரில் வெற்றி. அதோடைய தளபதி ஹாலித் பின் வலீத் ரலி அல்லாஹ். இதுதான் இந்த இடத்துல குர்ஆன் ஆயத்து. கம்மின் ஃபிஅத்தின் கலீலத்தின் கலபத் ஃபிஅத்தன் கசீரத்தன் பி இத்னில்லா. இன்னைக்கு யூதர்கள் இதே வார்த்தையை சொல்றாங்க. ஒரு காலத்துல நீங்க என்ன செஞ்சீங்க? கம்மியா இருந்தீங்க, உங்களுக்கு அல்லாஹ் உதவி செஞ்சா உலகத்தை பிடிச்சிங்க.
அதே மாதிரி இன்னைக்கு நாங்கள் கம்மியாக இருக்கோம். அதே மாதிரி பெருங்கூட்டமான உங்களை அந்த குர்ஆனில் வரக்கூடிய இந்த ஆயத்து மாதிரி நான் உலகத்தை நாங்கள் பிடிப்போம். ஆனால் யார் பி இதுனி இல்லை கிடையாது, பி இதுனி ஷைத்தான்னு வச்சுட்டாங்க. ஷைத்தானுடைய உதவியோடு, ஷைத்தானுடைய உதவியோடு நடக்குமா? எதிரிகிட்ட போய் உக்காந்துட்டாங்க. முக்கியமான ஒரு ஆயத்து. இன்னைக்கு இந்த சமூகம் சிறுபான்மையினரோ இல்லை சிறுமையோ இது இதெல்லாம் விஷயமே கிடையாது. உலக லெவலில் எடுத்துக்கிட்டால் இந்த சமூகம் பெருசு. இங்கேயும் இருப்பான் முஸ்லீம், அமெரிக்காலையும் இருப்பான், இவனுங்க இவனுங்க சொல்லக்கூடிய யூத நாட்டிலையும் இருப்பான், ரோம்லையும் இருப்பான், எங்கேயும் இருப்பான். இவங்க சொல்லக்கூடிய ஜாதிகள் இருக்கும் அங்கே என்னென்னமோ ஜாதிகள் சொல்கிறாங்க, முத்தரையர் அது இது. எனவே அதனால இதில் ஒரு முக்கியமான விஷயம் அல்லாஹ் பாருங்க, ஒரு பெரிய ஒரு விஷயத்தை எல்லாம் சொல்கிறான். அப்போ என்ன, அந்த அதில் நிற்கக்கூடிய நபர்கள், இஸ்லாம் ஒருக்காக நிற்கக்கூடிய நபர்கள் அல்லாஹ்வை சந்திப்போம், அதற்காக நாங்கள் தயாராகிட்டோம், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டாங்கன்னா சின்ன கூட்டம் தான். அப்போ என்ன தெரியுது, இந்த இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நாற்பது கோடி மக்களும் தீனை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பது தேவையில்லை. சொற்பமான சில லட்சங்கள் தரமான ஆளுங்கள் அல்லாஹ் பற்றி பேசுகிற தயாராகிட்டா இந்த பூமி இவங்க இன்னும் பெரிய க கத்தி கட்டாது அவங்களே கபூல் செஞ்சிருவாங்க, ஏற்றுக்கொள்வார்கள் இஸ்லாம் அருமையான மார்க்கம் என்பதாக. இந்த முடிஞ்ச ஒரு நாள் நம்ம அதில் தஃசீர் படிப்போம் இன்ஷா அல்லாஹ். மேலும் அவர்கள் ஜாலூத்தையும் அவருடைய படைகளையும் போர்க்களத்தில் எதிர்த்த பொழுது, எங்கள் இறைவா, நீ எங்கள் மீது பொறுமையை சொரிவாயாக, பொறுமையை தருவாயாக, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்தி வைப்பாயாக, மேலும் நிராகரிக்கும் இந்த மக்கள் மீது வெற்றி பெற எங்களுக்கு உதவி புரிவாயாக என்றும் பிரார்த்தனை செய்தார்கள். பாருங்க, இந்த மக்கள் யாரு? ஜாலூத்தை நம்பி வந்த இவங்களும் யூதர்கள் தான். ஆனால் ஜாலூத்தை அல்லாஹ் என்ன செய்திருந்தான்? அவர்கள் அல்லாஹ் அந்த நேரத்தில் ஒரு பொறுப்புதாரியை போட்டு அல்லாஹ் அனுப்புனான். அவங்கள நம்பிக்கை கொள்ளக்கூடியவங்களும் முஸ்லீம்களாக இருந்தாங்க. ஆதலால் அவர்கள் அல்லாஹ்வின் உதவியை கொண்டு அவர்களை முறியடித்து விட்டார்கள். இதில் எதிரிகளின் அரசனாகிய ஜாலூத்தையும் தா தாலூத்துடைய படையிலிருந்து தாவூத் வெட்டினார். அதாவது ஜாலூத்து கெட்டவன், தாலூத்துங்கிறது நபி, அதாவது தாவூத் நபி. பின்னர் அவருக்கு அல்லாஹ் ஞானத்தையும் அரசாங்கத்தையும் அளித்தான். யாரு? பிறகு தாவூத் நபிக்கு அல்லாஹ் அல்லாஹ் அளித்தான் தான் வருது. அப்போ யாரு என்ன செஞ்சிட முடியாது, ஞானமோ இல்லை அரச பதவியோ தன்னுடைய சக்திகளால் நாங்கள் பெரும் படை கொண்டு இருக்கோம், இந்த நாட்டில் ஒன்றரை லட்ச ஒன்றரை கோடி வன்னியர்கள் இருக்கோம், ஆனால் அரசு அமைச்சிட முடியாது அப்படிலாம் இல்லை. அல்லாஹ் கொடுக்கணும், அல்லாஹ் தான் ஞானத்தை கொடுக்கணும், அரசாங்கத்தை கொடுக்கணும். அளித்து போர்க்கவசம் செய்வது போன்ற தான் விரும்பியவற்றை எல்லாம் அவருக்கு கற்பித்து கொடுத்தான். இவ்வாறு மனிதர்களில் தீங்கு செய்யும் சிலரை மனிதர்களில் நல்லவர்கள் சிலரை கொண்டு அல்லாஹ் தடுக்காவிட்டால் இப்பூமி அழிந்தே போயிருக்கும். ஆயினும் நிச்சயமாக அல்லாஹ் உலகத்தார் மீது கருணையுடையவன் ஆவான்.
ஆ அதான் என்ன சொல்றான் பாருங்க. இப்படியாக மனிதர்கள் தீங்கு செய்யக்கூடியவர்ல நல்லவர்களை கொண்டு அல்லாஹ் அழிக்கலன்னு சொன்னா அந்த பூமி அழிஞ்சு போயிருக்கும். இப்போ இன்னைக்கு ஒரு தீய கூட்டம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ எல்லாம் என்ன செய்வான்? நல்ல கூட்டத்தை உருவாக்குவான். நபியே, இவை அல்லாஹ்வுடைய வசனங்களாகும். நாம் அவற்றை உமக்கு உண்மையில் ஓதி காண்பிக்கின்றோம். தவிர நிச்சயமாக நீர் நம்மில் அனுப்பப்பட்ட தூதுவர்கள் ஒருவர்தான். சரி, மீதம் உள்ளதை நாளைக்கு பார்க்கலாம். பாருங்க, அல்லாஹ் இது வரைக்கும் பேசினது யூதர்களுக்கு அவருடைய காலகட்டத்தில் இறக்கப்பட்ட ஒரு நபியை பற்றி. அதாவது யாரு? தாவூது நபி. தாவூது நபி யாரை எதிர்த்தாங்க? ஜாலுத்துங்கிற ஒரு கொடிய அரசன் எழுத்து போர் செஞ்சு அதில் அல்லாஹ் வெற்றி கொண்டாங்க. இவங்க வெற்றி கொண்டாங்க. அல்லாஹ் பிறகு அவங்களுக்கு ஞானத்தையும் அரசாங்கத்தையும் அளித்தான். யூதர்களுக்கு இது வரைக்கும் அரசாட்சி செஞ்சதா இவங்களுக்கு வரலாறே கிடையாது. இதுக்கு முன்பாக இந்த நபி போர் செய்வ செஞ்சிட்டு இருக்காங்களே, இதுக்கு முன்பாக, இதுக்கப்புறம் தான் முதன் முதலாக இவர்களுக்கு ஒரு அரசும் இவர்களுக்கு ஒரு இடமும் இந்த பூமியில் கிடைக்குது. நான் சொல்றது ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு வரலாறு. தாவூது நபியுடைய மகனார் தான் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த அந்த அதே அதை விட இன்னும் அல்லாஹ் விஸ்தரப்படுத்திட்டான். அவங்களுடைய இந்த உலகத்தை ஆள்றதுக்கு காற்றை வசப்படுத்துறது, ஜின்களை கட்டுப்படுத்தி கொடுக்கறது என்பதாக அல்லாஹ் இன்னும் அவங்களுக்கு விசாலப்படுத்திட்டான். இப்படியெல்லாம் பெருமை கொண்டவர்கள் எங்கள் மூதாதையர்கள், நாங்கள் உலகை ஆண்டவர்கள், மீண்டும் உலகத்தை ஆளுவோன்னு சொல்லி அல்லாவின் வழியில வந்திருந்தா உலகத்தை ஆண்டிருப்பாங்க. இவனுங்க ஷைத்தானோட போய் கூட்டணி போட்டாங்க. என்ன ஒரே பொறாம, இறுதி நபி, உயர்வான நபி, அல்லாஹ் ரொம்ப அருள் பெற்ற ஒரு நபி நம்ம கூட்டத்தில் வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்தா எங்கே பிறந்துட்டாங்க? மக்கால பிறந்துட்டாங்க. மக்கா அவ்வளோ பெரிய மதிப்பாக பார்க்கப்பட்ட அந்த காலத்தில் உள்ள நம் மனிதர்கள் கிடையாது, அரேபியர்கள். அங்கே போய் பிறந்துட்டாங்களே இவனுங்களுக்கெல்லாம் ஒரே பொறாமை, போட்டி, அப்படியே விட்டுட்டாங்க. அப்போ உலக ஆட்சி தான் நமக்கு முக்கியம், உலகத்தை தானே ஆளணும், போட்டு சைத்தாங்களுடைய ஒரு டீலிங்கை போடுன்னு போட்டாங்க. அப்படி ஒரு டீலிங் போட்ட ஒரு கூட்டமும் நேரடி சைத்தானுடைய தொடர்புல உள்ளது தான் இன்னைக்கு இல்முநாட்டின்னு சொல்லப்படுதே தவிர, இல்முநாட்டி ஒரு பெரிய ஆமாம் அது மறைஞ்சு போன கதையெல்லாம் கிடையாது. அதை பற்றி சில நேரத்தில் குர்ஆன்லேயே அல்லாஹ் சொல்லுவான், சில சிலர்கள் ஷைத்தானோட தோழமை கொண்டார்கள், ஷைத்தானுக்கு சிலர் தேவைப்படுறாங்க, அவன் அவன் வேலை செய்யறதுக்கு. இவனுங்கெல்லாம் அவன் அடிமையை தானே தவிர இவனுங்களுக்குன்னு ஒரு புத்தி கிடையாது. என்ன அவன் சொல்லியிருப்பான், உலக ஆட்சி உன் கையில் இருக்குன்னு இருப்பான். இன்னைக்கு உலக ஆட்சி அவன் கையில் தான். ஆனால் நேரடியாக போய் என்ன சொல்ல முடியுமா, நான் தான்டா யூதன், என் கட்டுப்பாட்டில் தான்டா நீங்களா இருக்கீங்க, என்ன சொல்ல முடியுமா? அடுத்த நிமிஷமே அழிச்சிருவான். அங்கே இருக்க எந்த மக்களாக இருந்தாலும் நம்மளை அழிச்சிருவான். ஆனால் உலகத்தை கண்ட்ரோல் பண்ணுறான், சொல்ல முடியுமா? இப்படி ஒரு கோழைத்தனமான ஒரு விஷயத்த பொய் வாக்குறுதியாக சைத்தான் கொடுப்பானே தவிர ஒருபோதும் அவங்க என்ன செய்ய முடியாது, உலகத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டம். சில நேரங்கள்ல அல்லாஹ் நல்லடியார்களை சோதிப்பதற்காக இந்த ஒரு சைத்தானையும் சைத்தானுடைய கூட்டாளிகளையும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கிடுவான். பிறகு அல்லாஹ்வே அவங்களை துவம்சம் செய்து விடுவான்.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இதில் இந்த தாலூத் நபியுடைய தோழர்கள் எப்படி உறுதியாக இருந்து தீனை பாதுகாக்க அந்த நாட்களில் உறுதியாக இருந்தார்களோ அதுபோன்று அல்லாஹ் நம்மளுடைய பாதங்களையும் அல்லாஹ் உறுதியாகி வை உறுதியாக்கி வைப்பானாக, நம்முடைய ஈமானையும் உறுதியாக்கி வைப்பானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ தபாரக இஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக. சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வ லா இலாஹ இல்லல்லாஹு அக்பர் வ லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். இந்த துவா மனப்பாடம் பண்ணிக்கிங்க. அவங்க அவங்க தக சஹாபாக்கள் ஓதுன துவா. காலு ரப்பனா கஃபிர் லனா ரப்பனா கஃபிர் அலைனா சபுரன் வசப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின்.
இந்த மாதிரி இப்போ ஆள்.